பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி, பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி.
என் இனமே, என் சனமே.
வேடிக்கைகள் பாட்டு பாடி விதம் விதமாய் ஆட்டம் ஆடி நாளுக்கொரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன். வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஓர் கண் எந்தன் மேலே பட்டால் உயிர் நோகத் துடித்தாயே.
கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே கிளை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
இயற்கை என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
தீத்தை தந்தி தீத்தை தீத்தை தந்தி தீத்தை தீம் தீம் தகதிமி திமி திமி தக்கிட்ட.
மோதிடப்பாரில் யாரினி பலம் சேர்த்திடவே வாருங்கள் வேருக்கு, நம்மை சீண்டிடும் தைரியம் யாருக்கு?
சின்னஞ்சிறு கண்ணன் அந்த சிங்கார வண்ணன் திருட்டுகளும் குருட்டுகளும்.
வணக்கம். நாங்கள் இந்த லண்டன் பகுதியிலே ஒரு பொங்கல் விழா என்று செய்து கொண்டிருக்கின்றோம். நிறைய ஆட்கள் வந்திருக்கிற உள்ளுக்கு. இந்த பொங்கல் விழா செய்கிறது என்ற நோக்கம் வந்து நாங்கள் இந்த மாதத்தில் இந்த பொங்கல் விழா செய்கிறது சில நேரத்தில் சில பேருக்கு ஒரு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் நாங்கள் நிறைய இடங்களில் இந்த கோயில்கள் எல்லாம் பார்த்து பயங்கர ஒழுங்கு செய்ய கொஞ்சம் தடப்பட்டு எங்களுக்கு இப்ப வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாங்கள் ஒவ்வொரு முறையும் செய்கிறோம். சவுத் ஈஸ்டர்ன் கென்ட் தமிழர் திருநாள் என்று சொல்லி இந்த தைப்பொங்கல் விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டு வரோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் அறிவித்து நிறைய மக்கள் வந்தவை. இந்த முறையும் வந்திருக்கிற உங்களுக்கு இன்னும் சற்று நிமிடங்களிலே இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது.
நாங்கள் வந்து இதில் மெம்பர் என்று இல்லை, எல்லாரும் உள்வாங்குவோம். யார் வேணுமென்றாலும் வந்து எங்கள் இதில் பங்கு பெற்றலாம், கலந்து கொள்ளலாம். நீங்கள் உங்களோட குழந்தைகளை கொண்டு வந்து எங்களுக்கு சரியப்படுத்தினால் நாங்கள் அதில் செய்து உங்களோட இளையோரை ஊக்குவிக்கிறதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தாயகம் சம்பந்தமான நிறைய நிகழ்வுகள் இருக்கின்றது, நிறைய பாடல்கள் இருக்கின்றது.
எங்களோட கலை பண்பாடு கலாச்சாரத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்தி இதை தொடர்ந்தும் அடுத்த சந்ததி இதை செய்யணுமற்காக நாங்கள் சிறுவர்களுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறோம்.
வாருங்கள், உள்ளே செல்வோம், நிகழ்வினை கண்டுகளிப்போம்.
இந்த முதலாவது நிகழ்வு மங்கள விளக்கேற்றல். இந்த மங்கள விளக்கேற்றில் ஏற்றுபவர்கள் திரு திருமதி திவிகரன் அண்ட் திரு திருமதி பரமேஸ்வரன். திரு திருமதி திவிகரன், திவி என்று அழைக்கப்படுபவர்கள், அண்ட் பரமேஸ்வரன் லிங்கம். அவர்கள் சொந்த பேரை மறந்து விட்டார்கள் போல் இருக்கிறது. பாவி மக்களுக்காகவும் ஒரு நிமிட அஞ்சலி செலுத்துவோமாக. நிறைவு செய்வோம். நன்றி. அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து பாடல்.
நலமாகவும் இன்பத்தேன் சொட்டும் தமிழ் சேர்ந்து நலமாகவும்.
யாழ்ப்பாண நகரோடு பெரும் கல்வியும் எம்மை வாழ்விக்க உணவூட்டும் திருவன்னியும்.
மட்டு வாவிக்குள் மீன் பாடும் இசை சந்தமும் வெற்றி மேவும் பெண் தீவெங்கும் உயிர் சொந்தமும் கிளிநொச்சி வளமுல்லை அம்பாறையும் தெள்ளத் தெளிந்தோடும் பொன்னருவி ஆற்றோரமும் சூழ்கொண்ட மன்னாரின் முத்தாரமும் எங்கும் சுடரேற்றும் திருகோண மலை மத்தமும் நாடும் நிலை உயர்வாக செயலாற்றுவோம். எங்கள் ஈழத் தமிழ் திருநாட்டின் புகழ் போற்றுவோம். எங்கள் ஈழத் தமிழ் திருநாட்டின் புகழ் போற்றுவோம். வாழிய வாழிய வாழியவே எங்கள் ஈழத் தமிழ் திருநாடு வாழியவே.
வணக்கங்களோடு இந்த மாலை பொழுதிலே தென்கிழக்கு லண்டன் மற்றும் கென்ட் வாழ் தமிழர்களால் நடாத்தப்படுகின்ற இரண்டாவது வருடமாக இந்த ThaiThirunal பொங்கல் மற்றும் கலை விழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக இந்த இடத்திலே எங்களுடைய தேசிய கொடி மற்றும் பிரித்தானியா கொடியேற்றல் நிகழ்வு இடம்பெறுகின்றது. அந்த வகையில் பிரித்தானிய கொடியினை ஏற்றுவதற்கு திரு அரவிந்தன் அவர்களை அன்போடு இந்த இடத்தில் அழைத்து நிற்கின்றோம். அரவிந்தன் அவர்கள் பிரித்தானியா கொடியினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பாரம்பரியத்துக்கு இணங்க தனது கணவனையே வரவேற்புரை வழங்குமாறு தந்த பெருந்தன்மையினை விட்டுக் கொடுத்திருக்கின்றார். ஆகவே கணவரே வரவேற்புரையினை வழங்குகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். முதலே சொல்லிட்டோம், எல்லாரும் வாங்கோ, இந்த நிகழ்ச்சியை கண்டு கழியுங்கோ, சந்தோஷமா இருந்துட்டு போங்கோ, நல்ல சாப்பாடுகள்லாம் இருக்கு, இன்றைக்கு இரவு சாப்பாடுலாம் அங்கே சாப்பிட்டு போங்கலாம் சொன்னோம். ஆனால் இப்படி கூப்பிட்டு வரவேற்பு என்று சொல்லி ஒன்று ஆற்றுவா விடுவாங்கன்னு எதிர்பார்க்க இல்லை. அதில் நான் ப்ரிப்பேர் பண்ணியும் வர இல்லை. இந்த உண்மையிலே இந்த பொங்கல் விழாவானது தை மாதத்திலே நடைபெற வேண்டிய ஒரு நிகழ்வு ஒன்று. அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சில கால தாமதங்கள், எங்களுக்கு ஏற்பட்ட சில சிக்கல்கள், அதனால் இன்றைக்கு நாங்கள் இந்த அதாவது மாசி மாத கடைசி பகுதியிலே நடத்துகிறோம். மாசி மாதம் முற்பகுதியில் நடத்தியிருந்தால் கூட ஓரளவு மன்னிச்சு விட்டுடலாம். மாசி மாத கடைசியிலே நடத்துகிறோம் இன்றைக்கு உண்மையிலே மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. இதே தவிர நாங்கள் அடுத்த வருடம் செய்ய மாட்டோம் நினைக்கின்றோம். நிர்வாகம் எல்லாரும் சேர்ந்து எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து கடுமையாக உழைச்சீங்கள் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அடுத்த முறை உண்மையில் இந்த தவறை செய்ய மாட்டோம் என்று நாங்கள் விட்ட ஒரு சில பிழைகள்லாம் நாங்கள் எதிர்பார்த்ததையும் ஜனத்தொகை கம்மியாக இருக்கின்றது. நானும் பின்னரும் வருவார்கள் இருக்கின்றேன் என்று. அடுத்ததாக இந்த வரவேற்புரை மிஸ்ஸஸ் பாலதர்மமா நடத்த வேண்டிய அவ எழுதி வச்சிருந்தவா திடீரென என்ன கூப்பிட்டு விட்டபடியால் அவாக்கு நான் ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வரவேற்புரையினை முடிக்கின்றேன்.
நான் முதல் முறையாக இந்த மேடையிலே பேசுவதால் எனக்கு பெரிதாக அனுபவம் இல்லை. இருந்தாலும் எனது உரையை செய்கின்றேன். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தமிழ் மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வருக வருகவென அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பண்டிகை பல இருந்தாலும் தமிழனுக்காக ஒரு பண்டிகை இயற்கை தெய்வமாக்கும் தைப்பொங்கல் பண்டிகையாகும். உழவனின் உழைப்பை போற்றும் பண்டிகை என தலைமுறை மாறினாலும் மாறாத பண்டிகையாம் பொங்கல் பண்டிகை. தமிழர் போற்றும் நன்னாள், உழவர் போற்றும் பொன்னாள் என போற்றப்படும் திருநாள் தமிழர்களின் பெருமையாக கொண்டாடப்படுவது எமது தைப்பொங்கல் திருநாள். உயிர் வாழ உழைக்கும் உழவனுக்கும் உறுதுணையாய் விளங்கும் கதிரவனுக்கும் உழுது உழைக்கும் மாட்டிற்கும் நன்றி காட்டி கொண்டாடப்படும் திருநாளாம் தை திருநாளாகும் என்ற நம்பிக்கை ஏற்ப ஒவ்வொரு தமிழரும் கொண்டாடப்படும் தமிழர் திருநாளே பொங்கல் திருநாளாகும். தை மாசத்தின் முதல் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. பொங்கலன்று அதிகாலை எழுந்து முற்றத்தில் கோலமிட்டு புதிர் அறுத்து அதை அரிசியாக்கி புதுப்பானையில் பொங்கலிட்டு கதிரவன் உதிக்கும் போது பொங்கிய பொங்கலை கதிரவனுக்கு படைத்து சுற்றத்தாரும் உறவினரும் உண்டு மகிழும் திருநாளே பொங்கல் திருநாளாகும். அன்று உண்ணும் சர்க்கரை பொங்கலை போல நான் நல்வாழ்வும் இனிமையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் திருநாள் பொங்கல் திருவிழா ஆகும். இந்த திருவிழாவை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இளம் தலைமுறையினருக்கு கடத்துவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இதை பார்த்து அவர்களும் இதை கொண்டு செல்வார்கள் என்பதில் மிக நம்பிக்கையாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். தைப்பொங்கல் தமிழர் பண்டிகைகளில் மிக முக்கியமான ஒன்று. இது தை மாதத்தில் முதல் நாள் கொண்டாடப்படுகின்றது. விவசாயிகள் இயற்கைக்கும் தம்மோடு உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாளே பொங்கல் திருநாளாகும். தைப்பொங்கல் அன்று வீட்டு முற்றத்தில் மாவிலை தோரணம் கட்டி புதுப்பானையில் பொங்கலிட்டு அதனை முக்கனிகளான மா, பலா, வாழைப்பழத்துடன் கதிரவனுக்கு படைத்து வணங்குவார். அதன் பின்னர் உறவினர், நண்பர்கள் அனைவருக்கும் பொங்கலினை பகிர்ந்து உண்டு மகிழ்வர். தாய் பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கேற்ப எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பரவட்டும். நன்றி, வணக்கம்.
தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். உயர்ந்த தமிழால் பண்பாடுவோம், உலகம் முழுதும் வென்றாடுவோம். மரபு இங்க எங்கள் உரிமையல்லவா, மதங்கள் இணையும் பெருமையல்லவா. மதம் சம்மதம் ஒன்றிணைந்து நாம் தமிழர் என்றே கொண்டாடுவோம், என்றே கொண்டாடுவோம். கொண்டாடுவோம். ஆமா கொண்டாடுவோம். கதிரவனை பார்த்து நன்றி சொல்வோம், மகிழ்ந்து பொங்கல் கொண்டாடுவோம். உழவனை குழு ஒன்று கூடி நன்றி சொல்லி ஒற்றுமையை நாங்கள் கொண்டாடுவோம். வானம் பொழிகின்றது, மண்ணும் நனைகின்றது, பூமியும் செழிக்கின்றது, மனசும் நிறைகின்றது. உழவு செய்து நாற்று நட்டு அறுவடை செய்து கொண்டாடுவோம், அறுவடை செய்து கொண்டாடுவோம், நாங்கள் அறுவடை செய்து கொண்டாடுவோம். தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். காணும் பொங்கல் கொண்டாடுவோம், நம் கலைகள் சிறந்திட பண்பாடுவோம். உறவுகள் வாசல் தேடி வாழ்த்து சொல்லி உரிமையாய் நாங்கள் கொண்டாடுவோம்.
வீரம் விளைகின்றது, வெற்றி தெரிகின்றது, பொழுதும் விடுகின்றது, காலம் கழிகின்றது. புதுப்பானை வச்சு பொங்கல் விட்டு மண் வாசனை பொங்கல் கொண்டாடுவோம். தித்திக்கும் பொங்கல் கொண்டாடுவோம், நாங்க திக்கெட்டும் பொங்கல் கொண்டாடுவோம். தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அட உழவர் பெருநாள் கொண்டாடுவோம். உயர்ந்த தமிழால் பண்பாடுவோம், உலகம் முழுதும் வென்றாடுவோம். மரபு திங்கள் எங்கள் உரிமையல்லவா, மதங்கள் இணையும் பெருமையல்லவா. எம்மதம் சம்மதம் ஒன்றிணைந்து நாம் தமிழர் என்றே கொண்டாடுவோம், என்றே கொண்டாடுவோம். தமிழர் திருநாள் கொண்டாடுவோம், அட உழவர் திருநாள் கொண்டாடுவோம்.
அருமையான அந்த கிராமிய நடனத்தினை வழங்கிய அந்த சிறு குழந்தைகளுக்கு உங்கள் கரகோஷம் இந்த இடத்தில் நிச்சயமாக ஒலிக்க வேண்டும். அனைவருக்குமான ஒரு முக்கியமான வேண்டுகோள், இந்த பொங்கல் கலை விழாவினுடைய முக்கியமான நோக்கமே நாம் ஒரு ஊர் சார்ந்தோ அல்லது ஒரு பாடசாலை சார்ந்தோ ஒரு கிராமம் சார்ந்தோ இந்த நிகழ்வினை நடத்தவில்லை. இரண்டாவது வருடமாக தென்கிழக்கு லண்டன் மற்றும் கென்ட் வாழ் தமிழர்கள் என்கின்ற ரீதியிலேயே இந்த நிகழ்வினை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அனைவரையும் உள்வாங்கி அனைவருக்குமான சமத்துவத்தோடு நாங்கள் செயல்பட வேண்டும் என்கின்ற முக்கியமான அந்த நிகழ்வின் காரணமாகவும், இரண்டாவதாக இங்கே வளர்ந்து வருகின்ற எங்களுடைய சிறு குழந்தைகளை ஊக்குவித்து அவர்களுக்கு ஒரு மேடை அமைத்து கொடுப்பதும் அவர்களுடைய தன்னிச்சையான திறமையினை வெளிக்காட்டுவதற்கான மேடைக்களமாகவே இது அமைகிறது. ஆகவே இந்த குழந்தைகளை நாங்கள் ஊக்குவித்து கௌரவிப்பதற்காக எங்களினுடைய பொங்கல் விழாவின் குழு சார்பாக நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு புகைப்படக் கலைஞரை இங்கே ஒழுங்கு செய்திருக்கின்றோம். சற்று தொலைவில் இருந்து வருவதனால் தாமதமாகிவிட்டது. ஆகவே அந்த குழந்தைகள் உங்களுடைய நிகழ்வுகள் முடிந்த பின்பு நீங்கள் குழுவாக சென்று உங்களினுடைய ஆசிரியரோடு அழகிய புகைப்படத்தினை எடுத்து உங்களுக்கு ஞாபகார்த்தமாக வைத்துக்கொள்ள நாங்கள் அந்த ஒழுங்கினை செய்து கொண்டிருக்கின்றோம். பரிசில்கள் கொடுப்பது என்பதை தவிர்த்து கேடயங்கள் வழங்கி இந்த இடத்திலே அவர்களை கௌரவிப்பது அழகிருக்காது என்பதற்காகவே நாங்கள் இந்த ஒழுங்கினை செய்திருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இதை நினைவிற்கொண்டு தாமதமாக புகைப்படக் கலைஞர்கள் வந்து இப்பதான் வந்து இறங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் சிறு நேரத்தில் அனைத்து ஒழுங்குகளையும் செய்து நடந்து முடிந்த நடனக்குழு ஆசிரியரோடும் பெற்றோர்களோடும் குழுவாக நின்று அவர்களுடைய அந்த அறையிலே புகைப்படம் எடுத்து பிரேம் போட்டு தருவார்கள். அதை இந்த பொங்கல் விழா சார்பின் ஏற்பாட்டுக் குழுவின் ஒரு நன்றிக்காகவும் அவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் செய்திருக்கின்றோம். ஆகவே உங்கள் உடைகளை மாற்றாது சற்று தாமதமாக நின்று புகைப்படங்களை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி உங்களுக்கு கணவன் மனைவி பிள்ளைகளோடு இருந்து புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று ஆசை இருந்தால் அவர்களோடு கதைத்தீர்களா இருந்தால் அவர்கள் அதுக்குரிய ஒழுங்கு என்ன என்பதை விவரமாக சொல்வார்கள். நன்றி. அடுத்த நிகழ்வாக இங்கே இன்னும் ஒரு குழு நடனம் மேடையேற காத்திருக்கின்றது. சின்னஞ்சிறு கண்ணன் என்கின்ற பாடலுக்கு ஆசிரியை திருமதி சுதர்சினி விக்னேஸ்வரன் அவர்கள் பயிற்றுவித்து இந்த இடத்திலே குழந்தைகளை அரங்கேற்றம் செய்கின்றார். அதனை வழங்குவதற்கு அஸ்மிகா குகநாதன், தனுஷ்கா, அமீனா ரத்னராஜா, கனிஜியா, அக்ஷயா, அஸ்மிதா, அக்ஸவி ஆனந்தன், அத்திக் காந்தன், அகரன் அமலன், நிவிஸ் சிவராசா, அம்சிகன் குகநாதன், தனுசன் சதீஷ், அருள் அசோக், பவிஷன் அரவிந்த் ஆகிய குழந்தைகளை இந்த மேடையிலே அழைத்து அவர்களினுடைய நடனத்தினை கண்டு களிக்குமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கரகோஷங்களை இந்த குழந்தைகளுக்கு வழங்கி அவர்களை ஊக்குவித்து இந்த நிகழ்வு சிறப்பாக நடக்க உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.